ஹலோ வேவர், chinna marumagal new promo. Tamil Selvi அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லிடலன்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட போகிறாங்க. தமிழ், என்னம்மா விஷயம்? ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு வர, ஆனால் சொல்லாதே போயிடுற. அத்தை, நம்மளோட விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருத்த அத்தைன்றாங்க. யாருக்கு தெரிஞ்சிருச்சு? ஈஸ்வரி அத்தைக்கும் சித்ராக்காக்கும் தெரிஞ்சிருச்சு. என்ன சொல்லிட்டு இருக்க தமிழ், எப்போ தெரிஞ்சதுன்றாங்க. அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. என்ன தமிழ், அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருச்சு? இது மாதிரி தான் வந்து நான் அன்றைக்கி சாரி மாற்றலான்னு போகும்போது அவங்க ரூம்லேயே வந்துட்டு இது மாதிரி எல்லாம் பண்ணாங்க. நடந்த எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்லவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இது மாதிரி போஸை வீட்டுக்குள்ளேயே கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அத்தை, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்ட. பாத்தியா, நீ சொன்ன ஒரு பொய்னால எவ்வளோ பெரிய பிரச்சனை. நான் சொல்கிறத கேட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா தமிழ்ன்றாங்க. கொஞ்சம் கூட என்னோட பேச்சை கேட்காம பிரச்சனை மேலே பிரச்சனையை நீ இது பண்ணி விட்டுட்டா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு மோகனா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அத்தை, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி கவலைப்படாத சரியா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. என்ன, அவங்க பையன் போஸ் இருக்கான் இல்லையா, அவங்ககிட்ட வந்து ஒரு நாள் வந்து தப்பாக நடந்துக்க பார்த்தான் இல்லையா, அந்த ஒரு விஷயத்த சொல்லி நம்ம ஈஸ்வரியை மிரட்டலான்றாங்க. அத்தை நல்ல ஐடியா, அதை வச்சு மிரட்டினா கண்டிப்பாக இது மாதிரி எல்லாம் ஈஸ்வரி செய்ய மாட்டா. ஏன்னா அவங்க பையன் அப்படி பண்ண விஷயம் தெரிஞ்சால் சேது அந்த வீட்டிலே விட மாட்டான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இது நல்ல பிளானாக இருக்குன்ற மாதிரி தமிழ்ச்செல்வி சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்தை காட்டி பயன்படுத்தினா ஈஸ்வரி அவங்க சொல்கிற விஷயத்துக்கு பயப்படுவாங்களா, இல்லை அதே மீறி இதே மாதிரி செய்ய போகிறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.